ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனல்ல இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ்ல இருந்து மென்ஸ்வேர் கலெக்ஷன்ஸ்ல தான் நின்றுட்டு இருக்கோங்க.
அண்ணா அப்படியே கொஞ்சம் காமிங்கண்ணா.
இன்னைக்கு மென்ஸ்வேர்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபர்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறோம்.
சூப்பரா இருக்குடா.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஸ் யூஷுவல் இப்போ வந்து டேரெக்டா இன்னைக்கு போனீங்கன்னா கூட இந்த ஆஃபர் வந்து இருக்கும்.
நல்லா இருக்கு. அந்த கலர் உன்ட்ட இல்லைல்ல?
இது போக நம்ம ஷாப்ல சீக்ரெட் சேல் ஆஃபரும் போக போகுது.
எடுத்துக்கோ. சாண்டல் கலர் பேண்ட் எடுத்துக்கோ.
மே பத்து பதினொன்று இந்த ரெண்டு தேதிகளில் வந்து போக போகுதுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஆஃபர் வந்து நீங்க இன்னைக்கு ஷாப்பை விசிட் பண்ணாலுமே இந்த ஆஃபரை வந்து நீங்க பார்க்க முடியும், வாங்கவும் முடியும்.
ரேட்டு பரவாயில்லண்ணா.
செம செமையான ஆஃபருங்க. ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன்க்கு இந்த கூலர் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுல சைஸ் வந்து அவைலபிளா இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
அதுதான் அது நம்மளுக்கு தெரியும்ல.
ஆஹ் நீங்க வேணுங்கிறத வந்து சீக்கிரமா வந்து பிக் பண்ணிக்கோங்க. சைஸஸ் சொல்லியே நீங்க புக் பண்ணிக்கலாம். லிமிட்டெட் ஸ்டாக் தான் இருக்குது, சரிங்களா? இது லிமிட்டெட் ஸ்டாக் இருக்கிறனால சீக்கிரமா எடுத்துக்கோங்க.
ரேட்டு காமிச்சேன்.
எல்லாமே just one forty nine, one fifty nine, fifty one, உங்களுக்கு நைன்டி நைன்ல இருந்தே பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்குது.
நூற்றி ஐம்பத்தொன்று. சைஸ் கிடைக்குமாங்கண்ணா?
நான் மேக்ஸிமம் வந்து one forty nine, one fifty one அதை தான் உங்களுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன்.
ஆ இல்லை நான் வீடியோவில் சொல்கிறதுக்கு தான்.
ஆனால் ஆக்சுவலாக வந்து நைன்டி நைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? இந்த கூலர்ஸ்ல நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மினிமம் ஸ்டாக் தாங்க இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமா வந்து புக் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக விசிட் பண்றவங்களும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நம்ம சேனல்ல இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, இனி நான் காமிக்க போறது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஆஃபர் எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன்.
இது என்ன எல்லாமே கூலர் தானேண்ணா?
மென்ஸ் வேர்ல இப்படி ஒரு அடிப்படையான ஆஃபர்லாம் நம்ம வந்து பார்க்கவே முடியாது.
ஓகேங்கண்ணா.
ஆஹ் நம்ம இப்போ இந்த வீடியோ ரிலீஸ் ஆனது வந்து நீங்கள் எப்போ வேணாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஆஃபர்ல எடுத்துக்கலாம். இந்த டேட்ல தான் வாங்கணும், இந்த டைம்ல தான் கிடைக்கும்னா அப்படிலாம் இல்லை, நீங்கள் எப்போ வேணாலுமே பை பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் இருக்குது. இது போக மே பத்து பதினொன்று ஒன் ஆர் டூ டேஸ், அதாவது ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. பத்தாம் தேதி காலையில ஒன்பது டு பதினோரு மணி வரைக்கும் டூ ஹவர் சேல்ஸுங்க. அதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஃபார்மல் ஷர்ட்லாம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன்ல இருந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. உண்மையாவேங்க இந்த சீக்ரெட் சேல் வந்து மிஸ் பண்ணாதீங்க. நிறைய ஆஃபரோட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சார் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சூப்பரான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆஃபரோடையும் கலெக்ஷன்ஸோடையும் நிறைய பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து ஆல்ரெடி பண்ண ஆஃபரை வந்து மிஸ் பண்ணியிருப்போம்னு நினைச்சிருப்பீங்க.
ஓகேங்கண்ணா.
மிஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. அதை விட சூப்பரான உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், சீக்ரெட்டான ஆஃபர் நிறைய நீங்க ஷாப்புக்குள்ள வந்தீங்கன்னா இனிமே நிறைய சீக்ரெட்லாம் பார்க்க முடியும்.
பில் ஓகேவா? அந்த அண்ணாகிட்டே கொடு, எடுத்தில்ல.
அப்படி ஒரு சேல்ஸ் தான் வந்து போக போகுது. இந்த ரெண்டு மணி நேரம் சேல்ஸ்ல வந்து நம்ம ஷாப்ல நிறைய ஸ்டாஃபு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பில்டிங்ல நிறைய பேர், நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்டோட இருக்குது.
அண்ணா இந்த டிஷர்ட்ண்ணா
நிறைய பேர் போன தடவை நம்ம கிட்ட சொன்ன ஒரே இது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எவ்வளோ நேரம் நிற்கிறோம், பில்லிங்ல ஆள் கம்மியாக இருக்குதுங்கிற ஒரு இது மட்டும் தான் வந்து சொல்லியிருந்தீங்க.
ஓப்பன் பண்ணிக்க. எல்லாமே ஒரே நே- ஒரே ரேட்டு தானேங்கண்ணா?
எல்லாரோட எல்லாரோட ரெக்வஸ்ட்டுமே நாங்கள் சார்கிட்ட சொன்னோம். சார் வந்து அதெல்லாமே பார்த்துருந்தாங்க, சரிங்களா? அதனால அவங்களுக்காகவே வந்து எந்த ஒரு கஸ்டமரையும் நம்ம ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணவே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டாஃபும் சரி, பில்லிங்ல எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்டோட இந்த சேல் வந்து ஆரம்பிக்க போகிறோம்.
ஓகேவா?
அது மட்டும் இல்லைங்க, எல்லாமே உங்களுக்கு அடிப்பொலியான கலெக்ஷன்ஸ், அடிப்பொலியான ஆஃபர்ஸோட தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஆஃபர்ல கொடுக்க போறாங்க.
எடுத்துக்கோ. கொஞ்சம் தான்டா இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் தான்டா கவர் பண்ணிட்டு வரேன்டா.
நீங்க வீட்டுல குடும்பத்துல எல்லாருமே வரலாங்க. வந்து நாலு பேர் வரீங்க அப்படின்னா நாலு ஆஃபரையும் கவர் பண்ணிக்கோங்க.
ஆனால் அந்த ஷர்ட் காமிங்கண்ணா.
எல்லாருக்குமே வந்து கலெக்ஷன்ஸ் ஆஃபர் எல்லாமே கிடைக்க போகுது. மிஸ் பண்ணாதீங்க. ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இந்த ஆஃபரை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
பேண்ட் எடுடா. இல்லாட்டி இந்த மாதிரி ட்ராக் எடுத்துக்கோ.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் இப்போ நம்மளுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த ஆஃபரில் இருக்கக்கூடியதான். இது மட்டும் இல்லைங்க, நிறைய டிஷர்ட் காமிச்சோம், இந்த மாதிரி கூலர்ஸ் காமிச்சோம். அடுத்து ஒரு ஆஃபர் வந்து அண்ணா எடுத்துட்டு வந்திருக்காங்க. காட்டன் ஷர்ட்டு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பண்டல் பண்டலாக வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இருக்குதுங்க. சரிங்களா? இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குது. சைஸஸோட வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதோட ரேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு வந்து டூ தேர்ட்டி டூ தான். அது வந்து ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு எம்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும், சாரி எஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க.
ஓகேங்கண்ணா.
ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஃபோர் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபார்மல் ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் அன்னைக்கு, சீக்ரெட் சேல் அன்னைக்கு ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன் மட்டும்தாங்க.
எவ்வளோ? ஐம்பது ரூபாயா?
நைன்டி நைன்ல இருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் வந்து போக போகுது.
போட்டுறா.
நீங்கள் ஷார்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் ஃபார்ட்டி நைன்க்கே வந்து கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி ஓகே. இந்த இதில் கவர் பண்ணுறேன்.
நிறைய ஆஃபர் வீடியோவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நிறைய ஆஃபர் போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? என்னென்ன ஆஃபர் வந்து என்னென்ன ஃப்ளோர்ல வந்து கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத முழுமையா வந்து கொடுத்துருக்கேன்.
ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கா சைஸு?
ஒவ்வொரு ரீலுமே தனித்தனியா வந்து கொடுத்துருக்கேங்க. நம்ம பேஜை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும்.
அண்ணா அப்படியே இந்த இதை காமிச்சிருங்க.
இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர்ஸு, ஹேண்ட்பேக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம மென் செக்ஷன்ல பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ அதானே ஐம்பது ரூபா சொன்னாங்க.
இங்கே நீங்கள் வந்து பேண்ட்டு, ஷர்ட்டு இந்த மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்லிப்பர்ஸு, ஷூ அந்த மாதிரிலாம் கூட பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி பெல்ட்டு இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கூட வந்து இங்கேயே வந்து வாங்கிக்கலாம்.
அப்போ அங்கே போயிடலாண்ணா.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் தான். சரிங்களா? நம்ம ஷாப்பிங்கை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேயே வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம்.
சொல்ல சொன்னது அந்த பையன் சொன்னது. ஏன்பா இதுவா
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் சொன்னேன் இல்லையா, இந்த ட்ராக் தான். இந்த மாதிரி ட்ராக் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான்.
ஐம்பது ரூபாண்ணா?
பியோர் காட்டன்ல வந்து கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க கண்டிப்பா வந்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் புக்கிங் வந்து போட்டுக்கோங்க.
ஓகே, ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி.
இதுலேயும் லிமிட்டடாக தான் வந்து இருக்குது.
ஓகேண்ணா. இதில் கலர் ஒன்று தானேண்ணா?
சரிங்களா? இதுலேயும் உங்க சைஸஸ்லாம் சொல்லி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுல நீங்க கலர்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுலயும் கலர்ஸ் எல்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா வந்து எடுத்து காமிக்கிறேன்க்கா அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
ஆஹ் இதுலயும் சைஸ் கிடைக்கும், கலர்ஸ் கிடைக்கும், நிறைய இருக்குங்கக்கா. ஆஃபர் ஒன்று ரெண்டு கிடையாது, ஃபுல்லாவே ஆஃபர் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்க்கெலாம் போறதுக்கு அந்த இந்த துணி சொல்லுவாங்கல்ல, ரெக்ஸின் மாதிரி இருக்கக்கூடிய துணி தான். இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து இந்த சம்மருக்கு த்ரீ ஃபோர்த் மாதிரி கொடுத்துருக்காங்க.
சரி, ஃபிஃப்டி ருபீஸ்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் சொல்லியிருக்காங்கங்க. இதெல்லாம் ஆஃபரில் நீங்கள் சீக்கிரமாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிட்டட் ஸ்டாக்கு, சரிங்களா? நான் சொன்னது எல்லாமே லிமிட்டடு. அதனால சீக்கிரம் சீக்கிரமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ரெகுலராக செக் பண்ணுங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான பிளாக்ல மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். Bye friends.